அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு பாட்டாளி சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நேற்றைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விடை கொடுப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு வரவேற்போம் என்ற பொதுக்குழு கூட்டம் புதுவையில் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடைபெற்று வரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தின் அதே நிகழ்ச்சியாகவே இந்த ஆண்டு பொதுக்குழு கூட்டமும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் இனமான மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடுகிறார். அந்த அறிவிப்பு அந்த அறிவிப்பு மட்டும்தான் அனைத்து பத்திரிகை தொலைக்காட்சி ஊடகங்களுக்கும் நேற்று மிகப்பெரிய விருந்தாக அமைந்தது என்று சொல்லலாம். பத்திரிகை ஊடக தொலைக்காட்சிகளுக்கு மட்டும்தான் விருந்தாக அமைந்ததை ஒழிய பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு இந்த அறிவிப்பு எவ்வித காழ்ப்புணர்ச்சியையோ அல்லது பிரிவினையோ ஏற்படுத்தவில்லை. பொதுக்குழு கூட்டம் நடந்து சில நிமிடங்களில் பாருங்கள், அந்த பத்திரிகை ஊடகங்கள்லாம் ஒரு ஸ்லைடு ஷோ போடுறாங்க. என்னென்னு போடுறாங்க? பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் பேசிய ஒவ்வொரு அந்த உதடு அசைவை கூட எழுத்தாக போட்டிருக்கான். எவ்வளோ வன்மை பாருங்க. கடந்த இரண்டு நாட்களாக பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கு தமிழ்நாட்டையே புரட்டி போட்டுட்ருக்கு. இங்கேருந்து மணிப்பூருக்கு போய் கம்பு சுற்றினவங்க யாருமே வாயை திறக்கலை. மணிப்பூருக்கு கம்பு சுற்றினவங்களுக்கு கொடை பிடிச்ச ஊடகங்கள் எதுவுமே வாயை திறக்கலை. ஒரு எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அந்த எஃப்ஐஆர் எப்படிரா லீக் ஆகுதுன்னு கேட்டால் தொழில்நுட்ப கோளாறுங்கிறான். திருப்பூரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்டு இன்றைக்கி ஓராண்டு ஆகுது. எந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஏண்டானா சிசிடிவி கேமரா இல்லைங்கிறான். இப்படி சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கிற நிலை. இதையெல்லாம் எழுதுங்க பத்திரிகையாளர்களே என்றால் அதற்கெல்லாம் அவர்களுக்கு நேரம் இல்லை. ஏனென்றால் அவர்களது முதலாளித்துவ கொள்கைகளுக்கு எதிராக அவர்கள் எப்படி செயல்படுவார்கள்? ம்? பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு கட்சி அல்ல, ஒரு இனம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்தின் தலைவர் எங்கள் மருத்துவர் ஐயா. எங்கள் அண்ணன் மருத்துவர் அன்புமணி அவர்கள் வழியில் நாங்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த கட்சியில் எங்கள் குடும்பத் தலைவர் தங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களை வரவேற்பதும் பாராட்டுவதும் சில சமயங்களில் கடிந்து கொள்வதும் ஒவ்வொரு குடும்பத்தின் இயல்பு. அதுவே நேற்றைய பொதுக்குழு கூட்டத்தில் நடைபெற்றது. இதே உங்களைப் போல் ஒரு அடிமை கட்சி என்றால் ஒரு நிறுவனர் அறிவிக்கும் பொழுது ஒரு தலைவர் ஆமாம் என்று தலையாட்டியிருந்தால் நீங்கள் வரவேற்றிருப்பீர்கள், அப்படித்தானே? ஆனால் எங்கள் நிலை அதுவல்லவே. ஒரு தலைவராக, ஒரு கட்சியின் தலைவராக அவருடைய கொள்கையின்படி இது வேண்டாம் என்று நிராகரித்தார் மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள். நான் நிறுவனர், நான் கூறுவதைத்தான் என் குடும்பத்தில் உள்ள நபர்கள் கேட்க வேண்டும் என்று எதிர்கருத்து தெரிவித்தார் என் குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இதில் ஒன்றும் தவறில்லையே. இதை ஏன் நீங்கள் ஊதி பெருசாக்கிக் கொள்ள வேண்டும்? இதற்கு வருத்தப்பட போகின்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டுமே. ஆனால் அவர்கள் வருத்தப்படுவார்கள் என்று நினைத்துதான் இந்த பத்திரிகை நரிகள் பல தந்திர வேலைகளை நேற்று மாலை முதல் செய்து வந்தன. ஆனால் ஒன்றும் எடுபடவில்லை. உங்களுக்கெல்லாம் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். திமுக உடைந்து எம்ஜிஆர் வெளியேறிய பொழுது கலைஞருக்கு ஆதரவாக ஒரு புறமும் எம்ஜிஆருக்கு ஆதரவாக இன்னொரு புறமும் திமுக இரண்டாக உடைந்தது. அதேபோல ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒரு புறமும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக மற்றொரு புறமும் அதிமுக உடைந்தது. ஆனால் கனவிலும் நினைத்து பார்க்காதீர்கள் பாமக உடையும் என்று. அது ஒருபோலும் நடக்காது. அண்ணன் மருத்துவர் அன்புமணி அவர்கள் என்றும் ஐயாவின் கொள்கைக்கும் ஐயாவின் வார்த்தைக்கும் கட்டுப்பட்டவர். ஆகையால் பாமகவில் பிளவை ஏற்படுத்திவிடலாம், பாமக இரண்டாக உடைந்துவிடும், இனிமேல் மாநில கட்சியாக பாமக வளராது என்று நப்பாசையுடன் தெரியும் சில நரித்தந்திரவாதிகளுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவெனில், பாமக பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு ஆலமரம். அதை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. இதை ஒவ்வொரு பாட்டாளி சொந்தங்களும் பசுமரத்தாணி போல நெஞ்சில் பதித்து வைத்துள்ளார்கள் என்பதே மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்ள நான் கடமைப்பட்டுள்ளேன். மேலும் பத்திரிகை ஊடகங்களில் வரும் செய்திகளை பாட்டாளி மக்கள் கட்சியினர் யாரும் நம்ப வேண்டாம். வதந்திகளை நம்பாமல் அதற்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்து மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா வழியில் நாம் என்றும் பயணிப்போம் என்று அன்போடு கூறிக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய கருத்தை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.